வணக்கம் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம மூன்றாம் வகுப்பு, அதாவது third standard tamil இல் நாலாவது பாடம் திருக்குறள் கதைகள் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? திருக்குறளை எழுதியவர் யார்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் திருக்குறள் எழுதினார். திருக்குறளில் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. அதில் உங்களுக்கு நாலு குறள் தான் இப்போ உங்களுக்கு புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த குறளுக்கு ஏற்ற பொருளும், பொருள்னா மீனிங், மீனிங்கும் இருக்குது, அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு கதையும் இருக்குது. எதற்காக இந்த திருக்குறள் கதைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த திருக்குறளை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த கதை கொடுத்துருக்குறாங்க. இப்போது முதல் கதைக்குள்ளே போகலாமா? கதையை நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா திருக்குறளை சொல்லி அதற்கான விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். பொறுமையாக கவனிங்க, சரியா? முதலாவது கதையினுடைய தலைப்பு சரியான தீர்ப்பு. சரியான தீர்ப்பு. முன்னொரு காலத்தில் மரியாதை ராமன் என்பவர் வாழ்ந்து வந்த ஊரில் வளவன் என்பவன் மளிகை கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தார். சரியா? இப்போ யார் யார் பார்த்தோம்? மரியாதை ராமன், அதுக்கப்புறம் வளவன். மரியாதை ராமன் வந்து அந்த ஊரில் வந்து ஜட்ஜ் மாதிரி, சரி, அவர் வந்து தீர்ப்பு சொல்லுவார், நீதிபதி மரியாதை ராமன். வளவன் வந்து ஒரு கடை வச்சு இருந்தார். வளவனும் மரியாதை ராமன் ரெண்டு பேருமே நண்பர்கள். முன்னாடி வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படித்தாங்க, அவங்க நண்பர்கள். அப்போது என்ன நடந்தது அப்படின்னா, வளவன் வந்து யாருக்குமே வந்து எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டார், எந்த உதவியும் பண்ண மாட்டார். அவருக்கு பணம் கிடைக்கிறது மட்டும்தான் அவருக்கு குறிக்கோள். அதாவது செல்ஃபிஷாக இருப்பார், ரொம்ப யாருக்கும் எந்த ஹெல்ப்பும் பண்ண மாட்டார். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி, ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்கன்னோ இல்லை பிஸ்னஸ் பண்ணும்போது நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வரியாக கட்டணும். அந்த வரியை வந்து அவர் கட்டுறதில்ல. அப்படி கட்டாமல் அரசையும் ஏமாற்றிக்கிட்டு மக்களையும் ஏமாற்றிக்கிட்டு காயப்படுத்திட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது இந்த செய்தி வந்து நீதிபதி கிட்ட போகுது. நீதிபதியாக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மரியாதை ராமன். அவர் தான் நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருந்தார். மரியாதை ராமன் வந்து நம்ம வளவன் இருக்கார் இல்லையா, கடை வச்சிருக்க வளவனுடைய சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு. அதனால வளவன் என்ன சொல்லிட்டு இருந்தார் தெரியுமா? இந்த நீதிபதி என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வளவன் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தான். நீதிபதினா ஒரு பெரிய போஸ்ட் இல்லையா, அப்போ இவ்வளோ பெரிய போஸ்டில் இருக்கவர் வளவனுக்கு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் யாருமே அவன்கிட்ட எதுவுமே பேச்சு வச்சுக்கவே இல்லை. வளவன் மட்டும் அப்படியே பெருமையாக என் ஃப்ரெண்டு தான் வந்து ஜட்ஜாக இருக்கார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பெருமை சொல்லிட்டு இருந்தார். அப்போது என்னாச்சு அப்படின்னா, வளவன் பண்ணின தப்பு மரியாதை ராமன் கிட்ட வருது. அதாவது வரி செலுத்தலை அப்படின்ற அந்த விஷயம் வந்து அவர் க காதுக்கு போகுது. அப்போது ம வளவன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்ம ஃப்ரெண்டு போய் நமக்கு வந்து ஏதாவது தண்டனை கொடுப்பானா, கொடுக்க மாட்டான் அப்படின்ட்டு அவன் தைரியமாக ஜாலியாக இருக்கான். அப்படி நினச்சிட்டு தான் என்ன பண்ணுறான், அவன் மரியாதை ராமன் கிட்ட போகிறான். அப்போது வந்து மரியாதை ராமன் என்ன பண்ணுறாரு, எப்படி இருக்கணும்? ஒரு நீதிபதி, அதாவது ஜட்ஜாக இருக்கிறவங்க எப்படி இருக்கணும்? நேர்மையாக இருக்கணும். அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு பிடிச்சவங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நம்ம எப்பவும் தீர்ப்பை மாற்றி சொல்லக்கூடாது. எந்த பக்கம் நீதி இருக்கிறதோ, எந்த பக்கம் உண்மை இருக்கிறதோ அந்த பக்கம் மட்டும்தான் பேசணும். எனக்கு பிடிச்சவங்க, என்னோட ஃப்ரெண்டு, என்னோட பிரதர், என்னோட சிஸ்டர், அதனால அவங்க தப்பு செஞ்சால் பரவாயில்லைன்னு நம்ம ஒரு நாளும் அக்செப்ட் பண்ணக்கூடாது. அது சரி கிடையாது. அவங்க தப்பு பண்ணாங்கன்னா அவங்க பண்ணுற தப்புன்றத உங்களுக்கு தெரியும்னா நீங்கள் அதை சொல்லியே ஆகணும். இப்போ மரியாதை ராமன் என்ன பண்ணுறாருன்னா தீர்ப்பு கொடுக்க போகிறாரு. மக்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. மரியாதை ராமன் வந்து அவர் ஃப்ரெண்டுக்கு ஆதரவாக தான் பேசுவார்னு நினைக்கிறேன். யாராச்சும் அவங்க ஃப்ரெண்டை வந்து ஜெயிலுக்கு அனுப்புவாங்களா, தண்டனை கொடுப்பாங்களான்னு பேசிக்கிறாங்க. ஆனால் மரியாதை ராமன் என்ன பண்ணாரு தெரியுமா? நண்பனாகவே இருந்தாலும் அவன் தவறு செய்தவன் அப்படின்றதுனால முறைப்படி அரசாங்கத்துக்கு சேர வேண்டிய பொருட்களை வந்து அவன் கருவூலம் அப்படின்னு அரசாங்க கஜானான்னு சொல்லுவாங்க, அரசாங்கத்துக்கு அவன் செலுத்தி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வளவனுக்கு ஆறு மாதம் கடுங்காவல் தண்டனையும் வழங்கிட்டாங்க. அவன் வந்து அவன் ஏமாத்தின பணத்தையும் கொடுக்கணும், அதோட மட்டும் இல்லாமல் ஆறு மாதம் ஜெயிலையும் இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கடுமையான தீர்ப்பை வந்து வளவனுக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி வளவன் இந்த செய்தியை கேட்ட உடனே ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆயிட்டாரு. மக்கள் வந்து சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா நமக்கு கிடைச்சிருக்கிற நீதிபதி நடுநிலையானவர் அப்படின்ட்டு மக்கள் சந்தோஷப்பட்டாங்க. எவ்வித சார்பும் இன்றி நடுவு நிலைமையோடு தீர்ப்பு வழங்கிய மரியாதை ராமனை அனைவரும் பாராட்டினர். எல்லாரும் பாராட்டுறாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் இல்லாமல் நடுநிலையாக இருந்து தீர்ப்பு சொன்னதுக்காக மரியாதை ராமனை பாராட்டினாங்க. இந்த இதுக்கு எந்த குறள் சொல்கிறாங்க அப்படின்னா, தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். நடுவு நிலைமை குறள் நூற்றி பதினாலு. என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் நடுநிலைமை உடையவர், அதாவது இந்த பக்கம் அந்த பக்கம் பயஸ்டாக இல்லாமல் நடுநிலையாக இருக்கிறாங்க அப்படின்றது அவருக்கு பின்னாடி நிலைச்சிருக்கக்கூடிய புகழாலும் பழியாலும் அறியப்படும். இப்போது நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்றத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட கேட்டால் தெரியுமா? அதை தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் எப்படிப்பட்டவர், ஒருத்தர் நீதி உள்ளவரா நடுநிலையானவரான்றது அவருக்கு பின்னாடி நிலைச்சு நிற்கும் புகழாலும். இப்போ நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா நமக்கு நல்ல விஷயம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நம்ம கெட்டது பண்ணும்போது நமக்கு புகழ் கிடைக்காது, பழிகள் கிடைக்கும். இப்போ மரியாதை ராமனுக்கு இருந்தது புகழ், அதே இது வளவனுக்கு கிடைத்தது பழி, பழி சொற்கள். அவரவர் எச்சத்தார்னா அவங்கவுங்க செய்கிற காரியத்தினால அவங்கவுங்க அறியப்படுவாங்க அப்படின்றதான் இந்த குறள். மறுபடியும் சொல்லலாமா? தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். இந்த குறளை நீங்கள் சொல்லி பாருங்க, எழுதி பாருங்க.
எழுத எழுத தான் தமிழ் நமக்கு பழக்கமாகும். சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். தினமும் ஒரு பேராகிராஃபாவது நீங்கள் தமிழில் வாசித்து பழகி பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தமிழ். சரியா? அடுத்த கதையை வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.